கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்க நன்மைகளை உங்களுக்கு அற்புதமாக அதிசயமாக செய்து கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் நாம் பார்க்க இருக்கிற மிஷினருடைய பெயர் சிலுவையின் யோவான். இவருடைய பிறப்பு 24ஆம் தேதி ஜூன் மாதம் 1542ஆம் வருடம். இவருடைய இறப்பு 14ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1591ஆம் வருடம். இவருடைய நாடு ஸ்பெயின். இவருடைய தரிசன பூமி ஸ்பெயின். திருச்சபை வரலாற்றில் யோவான் என்ற பெயருடைய அநேக பக்தர்களுடைய வரலாற்றை நாம் காண முடியும். இயேசுவுக்கு முன்னோடியான யோவான் ஸ்நானகன் முதல் இயேசுவுக்கு அன்பான சீடன் யோவான் மற்றும் கடவுளின் யோவான், எகிப்தின் யோவான், மௌன யோவான், குள்ள யோவான் போன்ற பலருடைய வாழ்க்கைகள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு பக்கபலமாக விளங்குகின்றன. அவ்வரிசையில் சிலுவையின் யோவானும் மிகவும் பெயர் பெற்றவரே. சிலுவை என்ற வார்த்தையை நாம் கேட்டவுடனே ஒரு பக்தி பரவசம் நம்மை ஆட்கொள்ளக்கூடும். அதே வேளையில் கிறிஸ்துவின் பாடு மரணங்களையும் அதன் மூலம் மனுக்குலத்திற்கு கிடைத்த ரட்சிப்பையும் காணக்கூடும். கிறிஸ்துவுக்காக எவ்வித துன்பத்தையும் ஏற்க தயாராக இருந்தவரே இந்த சிலுவையின் யோவான். உலகப்பற்றை துறந்து உன்னதரின் பணியை நாடி உண்மையான வாழ்க்கை வாழ்ந்தார். இவர் ஒரு மருத்துவமனையில் சேர்ந்து நோயாளிகளுக்கு தொண்டு செய்வதை தன்னுடைய கடமையாக உணர்ந்தார். கடும் தவ வாழ்க்கை மேற்கொண்டு துறவற சபையில் இணைந்தார். இவரின் சிந்தனைகள் துறவற மடத்திற்கு வருவோரை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தியது. ஆன்மாவானது எந்த சிருஷ்டி மீது பற்று வைக்கிறதோ அந்த சிருஷ்டி போலவே இருக்கும். பற்று அதிகரிக்க அதிகரிக்க சிருஷ்டியும் அதுபோலவே மாறும். ஏனென்றால் நேசிக்கிறவன் நேசிக்கப்படும் பொருளைப் போல் இருக்க விரும்புகிறான். எனவே ஒரு சிருஷ்டியை நேசிக்கிறவன் சிருஷ்டியின் மட்டத்திற்கு தன்னை தாழ்த்துகிறான். அது அவனை அடிமைப்படுத்துகிறது. இது இவரின் சிந்தனைகளாகும். பல சோதனைகள் இவர் வாழ்வில் குறுக்கிட்ட போது ஆழ்ந்த தாழ்மையினால் அவற்றை எதிர்கொண்டார். ஆண்டவருக்காக இரத்த சாட்சியாக மரிக்க விரும்பிய இவர் சிலுவையை தன் கைகளில் ஏந்தியவாறு தன் காலத்தை முடித்தார். அன்பானவர்களே, உலக ஆசபாசங்களிலிருந்து உங்களை விடுவித்துக் கொண்டீர்களா? ஆண்டவரே, உமக்காக நான் வேதனைப்பட்டு நிந்திக்கப்படும் வரம் எனக்கு தாரும் என்று சிலுவையின் யோவான் சொல்லுகின்றார்.
ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சிலுவையின் யோவான் துயரம், துன்பம், சோதனைகள் தன் வாழ்வில் வந்தபோது தாழ்மையினால் அவைகளை எதிர்கொண்டார். ஆண்டவருக்காக இரத்த சாட்சியாக மரிக்க விரும்பினார். ஆனால் அப்படிப்பட்ட மரணம் அவருக்கு கிடைக்கவில்லை என்ற பொழுதும் தன் கரங்களில் சிலுவையை எப்பொழுதும் தாங்கி பிடித்து கொண்டார். மரிக்கும் போதும் அந்த சிலுவை கைகளில் வைத்து கொண்டே அவர் மரித்தார். எவ்வளவு வைராக்கியம் ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, இவர் சுத்தமுள்ளவராக அவர் இருந்திருக்கின்றார். மருத்துவமனையிலே அங்கே மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஆவலோடு அங்கேயும் அவர் பணிகளை செய்திருக்கின்றார். ஆம், துறவற வாழ்க்கையை விரும்பி அதை ஏற்றுக்கொண்டு முடிவு பரியந்தம் அதில் நிலைத்திருந்து கிறிஸ்துவுக்காக இவர் ஜீவித்திருக்கின்றார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உலக ஆச பாசங்களை நாம் விட்டு விடுவோம். அதற்கு அடிமை ஆகாதிருப்போம். அது நம் மனதிற்கு அநேக நேரங்களிலே வேதனைகளையும் சஞ்சலத்தையும் கொண்டு வருகிறது. ஆகவே அதை விட்டு விலகியே இருப்போம். கிறிஸ்துவின் பாதம் ஒன்றே நல்லது. அதுதான் நமக்கு மன நிறைவையும் மன அமைதியும் கொடுக்கிறது. ஆகவே இந்த கிறிஸ்துவின் அன்பை ருசித்து பார்ப்போம். மற்றவர்களும் ருசிக்க நாம் ஒரு சாட்சியாக இந்த பூமியிலே வாழ்வோம். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம், ஏசாயா 49ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் 7 முதல் 9 அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.